உணர்வில் உயர்வில் எல்லாவற்றிலும் கலந்து தாய்மொழியாக இருக்கின்ற தமிழால் நாங்கள் பிரிக்கிறோம் என்ற ஐயப்பாடு இருக்குமானால், உண்மையான மொழியால் தாய்மொழியால் நாங்கள் நாட்டை பிரிக்குவோம் என்ற ஐயம் உங்களுக்கு இருக்குமானால், ஒன்றுமே இல்லாத போலியை வைத்துக் கொண்டு மதத்தால் பிரிக்கிறீர்களே, என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க மாட்டோமா? இன்னும் நீங்கள் பேசினால் இந்த மேடையில் என்று சொல்லுகிறேன், கோபேக் மோடி என்று சொன்னோம். துணை முதலமைச்சர் சொன்னார், கெட் அவுட் மோடி என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் விரைவில் சொல்லுவோம், ஷட் அப் மோடி. எங்களுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ். பல நூற்றாண்டுகளை ஒரு மாத்திரைக்குள் அடக்கி ஒரு சமூகத்தை, ஒரு மொழியை, ஒரு நாட்டை பற்றிய வரலாறுகளை பார்க்க வேண்டும் என்று. இந்த இரண்டு புத்தகங்களும் ஒரு நூற்றாண்டு கதைக்கான மாத்திரையை உள்ளே வைத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் எல்லோரும் உணர்ந்து கொண்டோம். திராவிட இயக்கத்தினுடைய நூறாண்டு பயணத்தில் இரண்டு கட்டங்களாக அவர் விரிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பதினாறில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அரசியலில் பார்ப்பனர்களின் கொட்டத்தை, ஆதிக்கத்தை ஒடுக்குவதற்கான மூமெண்ட், அந்த பயணம். பதிமூணிலே தொடங்கி இருபத்தி ஐந்து அரசியலில் ஆதிக்கத்தை நீக்குவதற்கான பயணம். இருபத்தி ஐந்திலே இருந்து நாற்பத்தி நான்கு வரை அதற்கு பின்னும் சமூகத்தில் பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை, சாதி ஆதிக்கத்தை ஒழிப்பதற்கான தந்தை பெரியாரின் பயணம். அப்ப சமூக தளத்தில் ஒரு பயணம், அரசியல் தளத்தில் பயணம். இந்த சமூக தளத்தில் இயங்குகின்ற பெரியாரை நம் முன்னால் கொண்டு வந்து காட்டுகின்ற அரிய பொக்கிஷம்தான் இந்த புத்தகம். ஒன்றை சொல்லி நான் ஒரு ஐந்து நிமிடத்தில் முடிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, அதற்கு பிறகு துணை பொதுச் செயலாளராக, கட்சியில் ஆட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக, மத்திய இணையமைச்சராக, அதற்கு பிறகு கேபினட் அமைச்சராக. நான் இந்த புத்தகத்தில் இருக்கிற மேடையிலே பார்க்கிற போது ஐயா அவர்களை நான் என்ன உணர்வோடு வணங்குகிறேன் என்றால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கிய நேரத்தில் ஒரு கருத்தை சொன்னார். கொட்டுகின்ற மழையில், வீசுகின்ற புயலில் சரளை கற்கள் நிரப்பிய மலை உச்சியை நோக்கி நாம் நடக்கிறோம். கையிலே ஒரு அகல் விளக்கு. அந்த அனல் அகல் விளக்கு அணையாமல் இருப்பதற்கு தமிழர்களே வாருங்கள், உங்கள் கரத்தை காட்டுங்கள் என்று சொன்னார். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது திமுக தொடங்கப்பட்டது. திமுக தொடங்கப்பட்ட போது அந்த அகல் விளக்கை காப்பாற்றுவதற்கு வாருங்கள் தமிழர்களே என்று அழைத்தார். அதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபோது ஒன்றை சொன்னார், தம்பிமார்களுக்கு எழுதினார். ஒரு கோபுர கலசத்தினுடைய உச்சியை பார்த்து கோடி நமஸ்காரம் என்று சொல்வார்கள் அன்றைக்கு அக்ரஹாரத்தில் இருக்கிறவர்கள். கோபுரத்தை பார்த்தால் அப்படி கோபுரத்தை பார்த்து வணங்குகிறார்கள், நம்மை பார்த்து வணங்குகிறார்கள். எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறோம், எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறோம்.
எத்தனை அமைச்சர் பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றிருக்கிறோம் என்று கோபுரத்தை பார்த்து வணங்குகிறார்கள். என் தம்பிமார்களுக்கு நான் சொல்லுகிறேன், எழுதுகிறேன், இந்த கோபுரத்திற்கு கீழே எத்தனையோ அடித்தட்டு கற்கள், அஸ்திவாரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக பயணித்தவர்கள், தங்கள் உயிரை இழந்தவர்கள் எத்தனை பேர் என்பதை எண்ணிக்கொண்டே உங்கள் கார் பயணிக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் அமைச்சர்களாக கட்சியிலும் ஆட்சி பொறுப்பிலும் விளங்குவதற்கு காரணம் அண்ணன் திருநாவுக்கரசர் போன்றவருடைய இந்த கடின உழைப்பும் கொள்கை பற்றும் அந்த அடிக்கல் மேல்தான் இந்த கலசங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறது என்கிற நன்றி உணர்வோடு அவரை நான் வணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட இயக்கம் தொடங்குவதற்கு என்னென்ன காரணங்கள் என்பதெல்லாம் இங்கே பேசினார்கள். இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணிலே தொடங்கி இருபத்தி ஐந்திலே சுயமரியாதை இயக்கமாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே திராவிடர் கழகமாக ஆகி அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் என்று இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. எல்லோரையும் சேர்த்து உள்ளடக்க வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நம்முடைய நூலாசிரியர் அவர்கள் இந்த இரண்டு தொகுதியிலையும் தொகுத்து எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக, ஆனால் எந்தெந்த செய்தியெல்லாம் சொல்ல வேண்டுமோ நுண்ணியமாக அந்த செய்தியெல்லாம் சொல்லியிருக்கிறார். இது திராவிட இயக்க ஆய்வாளர்களுக்கு மட்டும்தான் வார்த்தைகளிலும் வாழ்க்கையிலும் எழுத்துக்களிலும் சாத்தியம். அண்ணா எப்படி இருப்பார் என்று கலைஞர் சொன்னார். இரு மூன்று திங்கள் வரை சிறையில் வாடி அறுமூன்று தமிழ் தமிழாலே தமிழை தந்தார். இரு மூன்று திங்கள் வரை சிறையில் வாடி அறுமூன்று கோளாக தமிழை தந்தார் அண்ணா. கலைஞர் சொன்னார், நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை, எரியும் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர். சுருங்க சொல்லுவது என்பது இந்த இயக்கத்திற்கு மட்டும்தான் வாய்ப்பு. நான் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் புதிய புதிதாக கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார், மொழியால் நாட்டை துண்டாட பார்க்கிறார்கள் என்று. எங்களோடு உணர்வில் உயர்வில் எல்லாவற்றிலும் கலந்து தாய்மொழியாக இருக்கின்ற தமிழால் நாங்கள் பிரிக்கிறோம் என்ற ஐயப்பாடு இருக்குமானால், உண்மையான மொழியால் தாய்மொழியால் நாங்கள் நாட்டை பிரிக்குவோம் என்ற ஐயம் உங்களுக்கு இருக்குமானால், ஒன்றுமே இல்லாத போலியை வைத்துக் கொண்டு மதத்தால் பிரிக்கிறீர்களே, என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்க மாட்டோமா? இன்னும் நீங்கள் பேசினால் இந்த மேடையில் என்று சொல்லுகிறேன், கோபேக் மோடி என்று சொன்னோம். துணை முதலமைச்சர் சொன்னார், கெட் அவுட் மோடி என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் விரைவில் சொல்லுவோம், ஷட் அப் மோடி. எங்களுக்கு இந்த மன வலிமையை கொடுத்திருக்கின்ற கொள்கை உறவு எங்கே இருக்கிறது என்றால் இந்த புத்தகங்களிலிருந்து வருகிறது. ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். இன்றைக்கு எல்லோரும் சொல்லுகிறார்கள், பெரியாருக்கு முன் யாரும் இல்லையா, யாரும் இல்லையா? பெரியாருக்கு முன் யார் யார் இருந்தார்களோ அவர்களெல்லாம் பெரியாரை பற்றி என்ன சொன்னார்கள் என்பதையும் தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். மறைமலையடியில சொன்னார்கள், அருள்மொழி இங்கே பேசுகிற போது சொன்னார், எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம், நாங்கள் என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் பேசிட்டாங்கன்னு நம்முடைய சிவபி சொன்னார். அருள்மொழி பேசிக் கொண்டிருக்கிற போதே அந்த முழு அந்த அந்த பகுதியை செராக்ஸ் எடுத்து வச்சு ஆசிரியர் கொடுத்தேன். ஐயா என் பாயிண்ட் போயிடுச்சுன்னு.
ஆனா எல்லோரும் பேசுகிற போது ஒன்றை சொல்லுகிறீர்கள், அதிலேயும் ஒரு சின்ன நுட்பம் இருக்கிறது. நம்முடைய சுபவீ சொன்னார், ஜின்னாவை பார்த்து, காந்தியாரை பார்த்து, அம்பே மன்னிக்கும் அம்பேத்கரை பார்த்து, ஜின்னாவை பார்த்து என்ன பேசினார்கள் என்று சொல்லுகிற போது இந்திய எதிர்ப்பு என்று சொன்னார். அதுல இன்னும் ஒரு கூடுதலான செய்தி, அவர்கள் இரண்டு பேரும் இந்தி எதிர்ப்பிலே முக்கியத்துவம் காட்டியவர்களா என்றால் இல்லை. அவர்கள் இந்தி வேண்டும் என்று விரும்பியவர்கள். அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தில் சாதி ஒழிய வேண்டும், தலித் விடுதலை வேண்டும் என்று விரும்பினார். அதனாலதான் I need a strong சென்டர்னர், ஒரு மத்திய அரசாங்கம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இந்திய தேசியத்தில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அவருக்கு இருக்கிற பிரச்சனை மகாராஷ்டிரத்திலும் தலித் இருக்கிறான், காஷ்மீர்லையும் தலித் இருக்கிறான். ஒட்டுமொத்த சாதி ஒழிப்பையும் இந்தியாவில் பார்க்க வேண்டும், இந்தியாவில் தலித் விடுதலை வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அரசியல் சட்டத்தை கொடுத்தனார்ல, என்ன சொல்லி கொடுத்துட்டு உள்ள போனார்? பார்ப்பன பணியா ஆதிக்கத்திலிருந்து தனி தமிழ்நாடு பெறவும் நம் இருக்கின்ற இன இழிவு ஒழியவும் இந்த இரண்டு காரணங்களுக்காக சிறை சென்று வருகிறேன், அதற்காக உடல் பொருள் ஆவி அத்தனையும் இணைப்பேன் என்று சொல்லிவிட்டு போனவர். மூன்று முறை வணக்கம் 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 என்று சொல்லிவிட்டு போனவர் பெரியார். அப்ப தனித்தமிழ்நாடு அவர் கேட்டதற்கு காரணமே சாதி ஒழிந்த தனித்தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்னார். அப்ப பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் சாதி ஒழிப்பிலே ஒரு பொது கருத்து, ஆனால் மொழி உணர்வில் வெவ்வேறு கருத்து. அவர் இந்தி வேண்டும் என்றார், இவர் இந்தி வேண்டாம் என்றார். சரி, ஜின்னா என்ன சொன்னார், காந்தி என்ன சொன்னார்? இந்து முஸ்லிம் ஒற்றுமை வர வேண்டும் என்று சொன்னால் இந்தியையும் உருதையும் ஒன்றாக்கி இந்துஸ்தானியை மொழியாக்கி விடலாம். அதான் அவருடைய கொள்கை. இந்தியும் இந்து பிரச்சார சபாவினுடைய தலைவராக இருபது ஆண்டு காலம் இருந்தவர் காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து இருபது ஆண்டு காலம் இருந்தவர். அவர் ஒரு புது உத்தியை வைத்தார். என்ன உத்தி என்றால், இந்து முஸ்லிம் பிரச்சனை இருக்கு, இந்த இந்து முஸ்லிம் பிரச்சனைக்கு இந்துக்களுக்கு இருக்கிற இந்தி, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற உருது இரண்டையும் சேர்த்து இந்துஸ்தானி ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியை முன்வைத்தால் மதத்திலே ஒன்றாகி விடுவார்கள் என்று சொன்னார். ரெண்டுமே போய். மொழி மொழிங்கிறார் பிரதமர் மோடி. மொழிதான் நாட்டை பிரித்தது, வங்காளத்தை பிரித்தது எது? மேற்கு வங்காளத்தையும் கிழக்கு வங்காளத்தையும் பிரித்தது எது? கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரித்தது மொழிதான். மதம் சேர்க்கவில்லை. மதம் சேர்க்காது, மொழிதான் சேர்க்கும். மொழி உணர்வு ஒழுங்காக இருந்தால் தான் நீ ஒன்றும் வச்சுக்கலாம் இந்தியாவை. அப்போ மொழியால் பிரிக்கிறோம் என்று நீங்கள் ஆரம்பித்தால் எங்களை நீங்கள் பிரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள் என்றதற்கு பொருள், நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை, நீங்கள் தான் எங்கள் பிரிவினையை கேட்க வைக்கிறீர்கள் என்று பொருள். அதைத்தான் மறைமலை அடிகளிலிருந்து தொடங்கி இருக்கிறார் ஆசிரியர். மறைமலை அடிகள் இந்த கடிதங்கள்லாம் அருள்மொழி சொன்னாங்க. அதை விட அவர் தமிழுக்காக போராடினார். சைவமும் தமிழும் என் இரு கண்கள் என்றார். அவர் பெரியாருக்கு எழுதுறாரு, சைவத்திலிருந்து சாதி மத சலக்கையெல்லாம் ஒழிக்கணும்னு நான் விரும்பிய போது சைவர்களே எனக்கு எதிரியானார்கள். சைவர்கள் எனக்கு எதிரியானார்கள். சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நான் விரும்பிய போது எழுதிய போது அப்போது என்னை சைவத்திலே இருந்து சாதியை பிரித்து, ஆரியத்திலே இருந்து தமிழை அழுக்கை பிரித்து தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பிய பெரியார் அப்போதுதான் என் கண்ணுக்கு தெரிந்தார் என்று மறைமலை அடிகளார் எழுதுகிறார்.
சரி, அவர் எழுதிட்டாரு. மறை திருநாவுக்கரசு அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போகிறார், உள்ள ஜெயிலுக்கு, சிறைக்கு. அவர் மட்டும் போகல, அவருடைய துணைவியார் போகிறார். அவருடைய துணைவியார் மட்டும் போகல, ஐந்து வயது சிறுவன் மகன் போகிறான், ஐந்து வயது கை குழந்தையோடு போகிறார்கள். அந்த மறை திருநாவுக்கரசு பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். சைவ சமயம் என்று ஒரு தனி புத்தகத்தை, மதம் வேண்டாம் என்று சொன்னவர் பெரியார். ஆனால் சைவ சமயம், சைவ மதம், தமிழர் மதம் ஒன்றார். தமிழர் மதம் என்று எழுதியவர் மறைமலை அடிகளார். தமிழர் சமயம் என்று எழுதியவர் காசு கா. சுப்பிரமணியம் பிள்ளை. முத முதல்ல சட்டத்தில் மேற்படிப்பு படித்த ஒரே தமிழர் அவர் தான். அவர் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னைக்கு சட்டமைச்சராக இருந்த சி பி ராமசாமி ஐயங்கார் கெடுத்தார். பெரியார் தான் முயற்சி பண்ணார். அவர் எந்த வேலைக்கும் போக விடல. சரி, சட்டக்கல்லூரியிலே பேராசிரியராக போகலாம் என்றால் அவர் தான் சட்டத்துறை அமைச்சர் சி பி ராமசாமி. அவர் என்ன பண்ணார்னா, இதுக்கு புதிதாக ஒரு பேராசிரியர் தேவையில்லை, ஏற்கனவே இருக்கிற ஹைகோர்ட் ஜட்ஜி சாயங்காலம் போய் சொல்லிக் கொடுத்தா போதும், இவர் வேண்டியதுன்ட்டாங்க. என்ன காரணம் என்றால், ஒரு சூத்திரன் படித்து விட்டான் எம்எல் என்பதற்காக ஹைகோர்ட் ஜட்ஜாகவோ சட்ட பேராசிரியராகவோ வரவிடாமல் பார்த்து கொண்டவர் சி பி ராமசாமி. கடைசியில வந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்த போது அந்த காசு பிள்ளை கஷ்டப்படுகிறார் என்று மறை திருநாவுக்கரசு பெரியார் இடத்துல சொல்லி, பெரியார் அந்த தமிழரை, சைவத்தை காப்பாற்றிய தமிழரை, சூத்திரரை, திராவிடரை, தமிழை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தந்தை பெரியார் மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் அவர் மரணத்து வரை கொடுத்தார். பாவாணர் எங்கெங்கோ போனார், எல்லா பணிகளையும் தேடி பார்த்தார். கடைசியில வேலை கிடைக்கல, காட்பாடியில் போய் தங்கியிருந்தார். பெரியாருக்கு செய்து வருகிறது ஒரு தமிழறிஞர், வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்ணவர். அவருக்கு வறுமை வந்து விட்டது என்று சொன்ன நேரத்தில் அவரை நேராக காட்பாடிக்கு சென்று அவர் கையிலே இருநூறு ரூபாயை கொடுத்து, எந்த கடினம் என்றாலும் வறுமை என்றாலும் என்னை அழையுங்கள், நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். திருவிக்கா திராவிட நாடு படத்தை திறந்து வைத்தவர். கடைசியில இறக்கும்போது யாரும் இல்லை, அவரை அடக்கம் செய்ய வேண்டும் நாகரிகம் என்பதற்காக பெரியார் ஐம்பது இளைஞர்களோடு தீப்பந்தத்தோடு அவருக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று சுடுகாட்டுக்கு போகிறார். அங்கே ஏற்கனவே ஒரு விருப்பத்தை சொல்லியிருக்கிறார் ஆசா ஞான சம்பந்தத்துக்கிட்ட. ஞாச ஆசா ஞானசம்பந்தம் சொல்லியிருக்கிறார், நான் இறந்து போனால் நீயும் மு வரதராசனும் எனக்கு கொல்லி வைக்க வேண்டும் என்று. யாருமே கொல்லி வைக்க இல்லைன்னு ஒரு போறார் பெரியார். இல்லையா, எங்களிடத்தில் ஒரு ஒப்படைச்சிருக்கான்னு சொல்ல வேண்டும், நல்லதை நீங்கள் செய்யுங்கள் சென்று அந்த பிணம் எரிகிற வரை கையெடுத்து வணங்கி வணங்கி வணங்கிவிட்டு வந்தவர் தந்தை பெரியார். அவரை பார்த்து இன்னைக்கு தமிழுக்கு விரோதின்றான். இந்த நேரத்தில் இந்த புத்தகம் இங்கே நமக்கு வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை பேசிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எதிர்கால தலைமுறைக்கு ஒரு போர் கருவியாக இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கின்ற ஐயா திருநாவுக்கரசு அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நாயகர், திராவிட மாடல் ஆட்சியுள்ள நாயகர் மாண்பு முதலமைச்சர்கள் சார்பில் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய எழுத்து பயணம் தொடர வேண்டும். உங்களுடைய எழுத்து பயணம் தொடர்வதற்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும், எந்த விதமான தேவைகள் வந்தாலும் அந்த இடையூறுகளை நீக்கி அந்த தேவைகளை நிறைவேற்றுவதிலே நாங்கள் முதல் மனிதனாக, முதல் மகனாக இருப்போம் என்கின்ற உறுதியை வழங்கி உங்களை வணங்கி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.